பண்ணி பண்ணி சார், பண்ணி பண்ணி சார், உங்கள் ஸ்மைல் எனக்கு பிடிக்கும்
கேட்டுக்கோங்க, பண்ணி பண்ணி சார் உங்கள் ஸ்மைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் மொதல் பாதி வேணால் ட்ரூ, பண்ணி பண்ணி உங்கள் ஸ்மைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்ன பாரு. ம் இத்து போன உன்னெல்லாம் பெத்து போட்டு செத்து போன உங்கள் ஓயா மேலே சத்தியமாக சொல்லு, யாராவது அப்படி சொல்லினாங்க?
சார், உங்கள் ஸ்மைலுக்கு நாங்கள் அடிமை,
ஆ அட்டட்டா, இனிமேல் எவ்வளோவாவது வந்து உன் ஸ்மைலுக்கு நான் அடிமைன்னு சொன்னால் அப்படியே ரயிலு கீழே போய் படுமையான்னு சொல்லிவிடு. ஏன்னா அந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் உயிரோடு இருக்கவே கூடாது. இருந்தால் உன்னை மாதிரி water melon, musk melon, மசுறு மெலனு, அப்புறம் கொட்டை எடுத்த மெலனு, எடுக்காத மெலனு, இந்த மாதிரி வரிசையாக கிளம்பி வந்தால் எப்பா நாடு தாங்காது. அது எப்படி உன்னை பார்த்து அந்த பொண்ணு அப்படி கேட்டிருக்கோம்? ஆ? ஒருவேளை அந்த பழைய பாத்திரத்துக்கெல்லாம் ஈயம் பூசுகிற மாதிரி மூஞ்சிக்கு மேக்கப் போட்டியோ? அப்படியே போட்டாலும் குண்டா சட்டி பளிச்சுன்னு ஆகும். டீ கடையில் வடை சுட்டு தீஞ்சு போன சட்டி எப்படி பளிச்சுன்னு ஆகும்?
நீங்கள் ஸ்மைல் பண்ணியே ஆகணும், பண்ணியே ஆகணும் அப்படின்னு.
பண்ணியே ஆகணும் பண்ணியே ஆகணும்னு பண்ணியே ஆயிட்ட. ஆனால் ஸ்மைல் மட்டும்தான் இன்னும் சரியாக வரல.
ஸோ என் ஸ்மைலை நான் பண்ணி காட்டுறேன்.
ஆ அவன் இன்னும் திருந்தலை மாமா. எப்பா நீ பண்ணியை காட்டுறியோ இல்லை உன் பண்ணியை அவுத்து விட்டு காட்டுறியோ, அவன் என்னத்தையாவது காட்டுறதுக்குள்ளே எல்லாம் பாதுகாப்பான இடத்த நோக்கி ஓடுங்க மக்களே. எப்பா அந்த சிரிப்பு இன்னொரு தடவை பாருங்களேன். பால் விளம்பரத்துக்கு ஒரு பசு வரும்ல ஹேன்ட்டு, அந்த பசுவை போடுறதுக்கு வர காளமாடு ஹேன்னு நிற்குமே, அந்த மாதிரியே இல்லை.
சூப்பராக இருக்கு என்னோட நேச்சுரலான ஸ்மைலு.
ஊர் பக்கம்லாம் குழந்தைங்க ஆய் போயிடுச்சுன்னா நாயை தான் கூப்பிடுவாங்க. உன் ஸ்மைல் எப்படி இருக்குன்னா அந்த ஆயில் வாய் வச்ச நாய் வாய் மாதிரி சும்மா சூப்பராக இருக்குது. ஜூம் போட்டு காட்டுறாங்க பாரு. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா உன் ஸ்மைலையே ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம் பாரு. எப்படி ஒம்பது பொருத்தமும் ஒம்பது தடவை பொருந்திருக்கு போல். இந்த மாதிரியெல்லாம் உன்னை சிரிக்க சொல்லி இல்லை பேச சொல்லி கேட்குறதெல்லாம் யார்?
நிறைய பெண்கள்.
டேய் அதெல்லாம் ஃபேக் ஐடியில் வர்றதுங்கடா, எதுவுமே உண்மையான பொண்ணுங்க கிடையாது. உன்னை கலாய்க்கிறதுக்காக பசங்க தான் பொண்ணுங்க ஐடியில் வர்றது. பிக் பாஸில் எவ்வளோது ஒன்று அப்படி கேட்டாளா? ஓ நம்ம காஜு பர்ஃபியா? அதாங்க காஜிங்கிறத தான் அந்த சிரிக்கி மகளுக்காக சுருக்கி சொன்னேன். சரி நம்ம பலூன்காரி கேட்டிருக்கு. வேறு இன்னொரு திருவோடு வச்சுக்கிட்டு பிச்சைக்காரி ஒன்று உட்காந்து பாருங்கள். அது வாய்க்கு கொஞ்சமாவது ரெஸ்ட் கொடுக்குதா பாருங்கள். என்ன ஃபாஸ்ட்டாக வேலை பார்க்குது. ஆ வாய் மட்டும்தானே வேலை பார்க்குது, அப்போ அப்படி தான் இருக்கும்.
சூர்யா மாதிரி சிரிக்கிறீங்கண்ணே.
ஐயோ பிக் பாஸ், அவளுக்கு இன்றைக்கி நைட்டு ரசத்தில் ஒரு விஷத்தை வச்சு விட்ருங்க ப்ளீஸ். ஜோதிகா மட்டும் இதை பார்த்துருக்கணும். ஆ உன் பலூனையே பிடிச்சி சலூன் கடையில் வைக்கிற சவரம் பண்ணுறதை எடுத்து அறுத்து சிலோன் பக்கம் வீசியிருப்பாங்க உன்னை. ஆனால் இதை பார்த்து நம்ம வினோத் சும்மா இருப்பாரா? அவர் சரியான தண்டனை அப்பயே கொடுத்தாரு பாருங்க.
நீ செத்துரு.
அடடா, அது நிஜமாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. நம்ம வீடியோவையும் மதித்து பார்க்குற அந்த நாலு நல்ல நண்பர்களுக்கு நன்றி. இப்படிக்கு உங்கள் திவாகர் பன்றி.